ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Karthikha channel. KC family club special hi. ரொம்ப நாளா எல்லாருமே கேட்டுட்டு இருந்த வீடியோட தான் வந்திருக்கேன். டக் டக்குன்னு பேக் டு பேக் நிறைய நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல தீபாவளிக்காக வரப்போகுது. தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரியே Diwali shopping haul videos தான் பார்க்க போறீங்க. இந்த வீடியோஸ் பார்க்கும்பொழுது, இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கும்பொழுது கிராண்டா தீபாவளிக்கு பூஜைக்கு போட்டுக்கிற மாதிரி குர்தாஸும் உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் காமிக்க போறேன். தீபாவளி முடிச்சுட்டு பட்டாசு வெடிக்கிறது, வெளில போறது, ஜாலி அவுட்டிங் போறது, அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான குர்தாஸ், கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரியான குர்தாஸ், எல்லா சைசஸ்லயும் அவைலபிளா இருக்கிற மாதிரியான குர்தாஸ் தான் பார்க்க போறீங்க. அந்த வகையில இன்னைக்கு வந்து தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு ஏத்த மாதிரியான சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் எத்னிக் வேர் குர்தா தான் பார்க்க போறோம். தீபாவளின்னு சொன்னாலே பட்டு சாரி ஞாபகம் வந்துடும். பட்டு சாரி மாதிரி ஒரு சாரியாவது நம்ம ஜரிகை வச்சு எடுப்போம் இல்லையா? இந்த மாதிரி பாவாடை தாவணி, பாவாடை சட்டை இருக்கிற மாதிரியோ, இல்ல இந்த மாதிரி இந்த பாவாடை பட்டு பாவாடை சட்டையுடைய ஒரு பிரிண்ட் இருக்க மாதிரியான ஒரு அனார்கலி குர்தா போட்டாதான் அந்த தீபாவளியோட டச்சே இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த ஃபீல் கிடைக்கும். சோ அந்த மாதிரி குர்தா கலெக்ஷன்ஸ் நிறைய இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். நல்ல ஒரு சூப்பர்பான பர்பிள் ப்ளூ ஆஜி, இது ப்ளூ ஆஜி, ப்ளூ தான் இல்ல, ப்ளூல மல்டி கலர்ல கோல்ட்ல இருக்கக்கூடிய கிரீன்ல இருக்கக்கூடிய காம்பினேஷன்ல இருக்கு. கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸ்கூல் யூனிஃபார்முக்கு எல்லாம் ப்ளீட்டட்ல பின்னஃபார்ம் வச்சிருப்பாங்க. இது குட்டி குட்டி ப்ளீட்டட்ல இருக்கு. ப்ளீட்டட்ல இருக்கும்போது கொஞ்சம் புஃப்னு தான் இந்த இடம் காமிக்கும். லோவர் பாடி எனக்கு பெருசு தான், அண்ட் இது புஃப்னு காமிக்கும் போது இன்னும் பெருசா இருக்கு. நல்ல வேளை நிறைய லேயர்ஸ் உள்ள கேன்லாம் இருந்தா இன்னும் புஃப்னு காமிக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாம லைனிங் இருக்கு, ஆனா ஒரு தின் மெட்டீரியல் இருக்கு. நல்லா லாங்கா கொடுத்துருக்காங்க லைனிங். ஸோ நல்லா லாங்கான ஒரு அனார்கலி குர்தான்னு சொல்லலாம். இந்த மாதிரி கோட்டோட வருது, நாட் கொடுத்துருக்காங்க. டிட்டாச்சபிள் கிடையாது. ஃப்ரண்ட்ல மட்டும் இந்த குர்தா வந்து, ஐ மீன் கோட் வந்து ஃப்ரண்ட்ல மட்டும் வருது. 3/4 ஸ்லீவ்ல இருக்கு. இந்த பிளெயின் ஸ்லீவ் தான் இதுக்கு அழகுன்னே சொல்லுவேன். செம்ம கலருங்க, super colour. End of the ஸ்லீவ்ல வந்து இந்த மாதிரி ஜரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ஒரு மகாலட்சுமியில இருக்கக்கூடிய ஒரு ஆன்டிக் பேங்கிள் செட் வந்து இதுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸ்ல இருக்கும், ரூபி அண்ட் எமரல் ஸ்டோன்ல இருக்கும். அது வந்து நான் இது கூட பேர் பண்ணிருக்கேன். அண்ட் ஒரு பெரிய ஜும்கா, இது கொஞ்சம் வெயிட்டா இருக்கும், ரொம்ப ஹெவி வெயிட்லாம் இல்லை. இந்த சைஸுக்கு இது வெயிட் கம்மி தான். நான் இதுல இந்த எல்லா ப்ராடக்ட்டுமே நான் டேக் பண்றேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இது கூட வந்து பாத்தீங்கன்னா டைட்டன் ராகால இருந்து மதர் ஆஃப் பேர்ல் கலெக்ஷன்ல டைட்டன் ராகால ஆக்வா கலெக்ஷன் வந்து போட்டிருக்கேன். இங்க பாருங்க, ஃபிஷ்ஷோடைய ஃபேஸ் மாதிரி இருக்கும். அப்படியே போயிட்டு இப்படி வந்து இந்த ஃபிஷ்ஷோட விங்ஸ் பாருங்க, அப்படி முடியறது அந்த மாதிரி முடிஞ்சிருக்கும். அந்த வாட்ச் வந்து இதோட பேர் பண்ணியிருக்கேன். மோச்சில இருந்து ஒரு ஃபுட்வேர் வந்து போட்டிருக்கேன். இது மோச்சியில மோச்சியே இது. சிலதெல்லாம் பாத்தீங்கன்னா மோச்சி கடையில வாங்கியிருப்பேன், ஆனா அது வந்து ஃபிட் ஃபிளாப் பிராண்டா இருக்கும், இல்ல சீர்ஸ் பிராண்டா இருக்கும். இது வந்து மோச்சியோட பிராண்டே, மோச்சி கடையிலேயே வாங்கினது. இந்த மாதிரி கொஞ்சம் புஃப்னு இருக்க ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் நல்லா ஹீல் கொடுத்து போடும்பொழுது என்ன மாதிரி சைஸ்ல உள்ளவங்க கொஞ்சம் லாங்கா தெரியும், ஸோ ஸ்டவுட்டா தெரிய மாட்டோம். ஸோ இதெல்லாம் டிப்ஸ் வேணுன்றவங்க ஃபாலோ பண்ணலாம். இந்த குர்த்தா எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு, கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. நான் இதை வாங்கி முடிச்சு வீட்டுக்கு வரதுக்குள்ள சில கலர்ஸ்ல அவுட் ஆஃப் ஸ்டாக்கே ஆயிடுச்சு. ஸோ முந்திக்கோங்க வேணும்ன்றவங்க. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நான் டேக் பண்றேன், டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்கும் முடிஞ்சா கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு ஜீன்னு சொன்னேன். இது என்னது, இது இங்க என்னமோ கிடக்குதுன்னாரு.
பா நாட்டு பண்ண நாட்டா என்னமோ உனக்கு கீழே இருக்குதே, ஏதோ ஏதோ நினைச்சிட்டேன் நான் என்னாரு. அதை நோட்டீஸே அவர் பண்ணல போல இருக்கு. அவர் கேமரா வழியா பாக்குறதுனால நோட்டீஸ் பண்ணல போல. சரி ஓகே, இந்த குர்தா பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. நான் அடுத்தடுத்து குர்தா காமிக்கிறேன். உங்களோட ஃபேவரட் என்னன்னு சொல்லுங்க. நீங்க வாங்குறதா இருந்தா எதை முதல்ல வாங்குவீங்கன்னு சொல்லுங்க. இந்த பட்ஜெட்க்கு இவ்ளோ சுற்றளவோட நல்லா லாங் லைனிங்கோட உள்ள கொஞ்சம் துணியுமே இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஃபிட்ல மிந்த்ரால மட்டும்தான் கிடைக்கும். மத்த வெப்சைட்ஸ்லயும் கிடைக்கும். ஆனா எப்படி சொல்றது, இந்த அளவுக்கு ஃபிளேர் எல்லாம் கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. இதை வந்து நம்ம பட்டு புடவை எப்படி மெயின்டைன் பண்றோம் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் இதை. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து இந்த குர்தா தான். இதை நான் என் பர்த்டேக்கு வச்சுக்கலாமான்னு தோணுது. பர்த்டே அன்னைக்கு புதுசா ட்ரெஸ் பண்ணி யாருக்கும் தெரியாம அன்னைக்கு தான் சர்ப்ரைஸா போடணும்னு எல்லா பொண்ணுங்களும் ஆசைப்படுவாங்க. சின்னவங்கல இருந்து பெரியவங்க இருக்கும். புடவை போடுறீங்கன்னா என் ஆஃபீஸ்க்கு நான் அன்னைக்கு பளிச்சு நான் தான் அந்த புடவை போட்டு போடணும்னு ஆசைப்படுறது இயல்பு தானே. ஆனா நான் ஷாப்பிங் ஹால் காட்டணுமேனு முன்னாடியே காமிச்சிடுறேன். ஏன்னா நான் வாங்குற ட்ரெஸ் மாதிரி இன்னொருத்தர் போடக்கூடாதுன்ற எண்ணம் எனக்கு 8 வருஷமா இருந்ததே கிடையாது. நான் வாங்குறதெல்லாம் என்ன போட போறேனோ அதை முன்னாடியே காமிச்சிருவேன். அது எங்க வாங்குறேன்னு லிங்கும் கொடுத்துருவேன். எப்பவுமே உங்களுக்கு அதெல்லாம் காமிச்சிருந்திருக்கேன். சோ இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ ஷேட். அச்சோ அவ்வளவு பிடிச்சிருக்கு எனக்கு. இது வந்த உடனே அப்படியே கண்ணுல ஒத்திக்கணும் போல இருந்தது. ஏன் அந்த வார்த்தையை சொல்றேன்னா அவ்வளவு இஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லலாம். இப்பெல்லாம் பிளவுஸ் வந்து இந்த மாதிரி வெளியில போய் இப்படி வர நெக் இருக்குல்ல, இந்த நெக் பேர்லாம் தெரியல பேட்டர்ன், இந்த மாதிரி பிளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்றாங்க. இன்னும் சில பேர் இதுக்கு வந்து இன்னும் வெளில இவ்வளவு தூரம் வெளில ஷோல்டர் எல்லாம் இப்படி போற அளவுக்கு எல்லாம் தைக்கிறாங்க. நான் அந்த மாதிரிலாம் பிளவுஸ் தைக்கவே மாட்டேன். ஏன்னா கம்ஃபர்டபுளா இருக்கா அப்படின்னு தான் பார்ப்பேன். அழகுக்காக நான் தைக்க மாட்டேன். சோ இந்த ட்ரெஸ்ல அந்த மாதிரி அமைஞ்சது. ஓகே, ரெடிமேடா வந்துருச்சு. வருஷத்துல 2 வாட்டி 3 வாட்டி ஒரு விசேஷத்துக்கு கோயிலுக்குன்னு போடுவோம், அதுக்கு கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நான் ஆசையா வாங்கிட்டேன். இன்னும் it is a gown, sorry இல்ல இப்படி விலகிருச்சு போயிடுச்சு அன்கம்ஃபர்டபுளா போட்டுருக்கேன். இந்த கவுனுக்கு இந்த நெக் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு. ஆனா அசிங்கமா தெரியல, கிளீவேஜ் எல்லாம் தெரியல, அசிங்கமா இல்ல, ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. அங்கங்க எத்னிக் பிரிண்ட்ஸ்ல இருக்குது. அண்ட் சில்வர் சரியும் கோல்டன் சரிலையும் டீடைலிங் இருக்கு. குட்டி குட்டி ப்ளீட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் கடைசியில கீழே நல்லா யானெல்லாம் வச்சு மயில்லாம் வச்சு நல்லா அடர்த்தியான சூப்பரான பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஸ்லிப்பர் வந்து பாத்தீங்கன்னா இன்ச் 5ல இருந்து போட்டிருக்கேன். இது ஃப்ரண்ட்லயும் ஹீல் இருக்கு, பேக்லயும் ஹீல் இருக்கு. இன்ச் 5 இல்ல, இது இன்ச் 8 இருக்கும் உங்களுக்கு. அவ்வளவு ஹைட் வந்து கொடுத்துருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி லாங்கா போடும்போது, அதுவும் ப்ளீட்டட்ல போடும்போது நான் வந்து இந்த மாதிரி ஹீல் போடுறது வழக்கம். வழுக்கி விழாம இருக்க, கம்ஃபர்டபுளா இருக்க, எல்லா இடத்துலயும் கான்பிடண்டா வாக் பண்றதுக்கு, பேக் பெயின் வராம இருக்கிறதுக்கு ஃப்ரண்ட்லயும் பேக்லயும் சேர்த்து ஹீல் இருக்கான்னு பாருங்க. அண்ட் ஃபுட் வேர்ஸ் வாங்கும்போது கீழே கிரிப் இருக்கான்னு பாக்கணும். அடியில இருக்குல்ல, அது வழுவழுன்னு இல்லாம இருக்கான்னு பாருங்க. ஏன்னா எனக்கு ஒரு வாட்டி ஒரு அந்த மாதிரி ஸ்டைலா ஒரு வாங்கி தான் கால் ஸ்லிப் ஆகி தான் கால் கட்டு போட்டிருந்தேன், அடிபட்டு, உங்களுக்கு தெரியும். சோ அந்த மாதிரி ஆயிடாம இருக்க அந்த டிப்ஸ் எல்லாம் சொல்றேன். இதுக்கும் அதே வளையல் போட்டுக்கிட்டேன். சும்மா சும்மா ஒரு ஆக்சசரி என்னால மாத்த முடியல. அதனால இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மைக்கேல் கார்ஸ்ல இருந்து ஒரு வாட்ச் வந்து போட்டிருக்கேன். ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி 2-3 பட்டன்ஸ் எல்லாம் வச்சு இந்த மாதிரிலாம் டீடைலிங் இருக்கும். அண்ட் ஜிம்கி வந்து அதே மாதிரி ஜிம்கி தான், பட் இது ஃபுல்லா கோல்ட்ல இருந்துச்சு. அது இது வந்து கொஞ்சம் காப்பர் கலர் ஆஜி,
Copper colour.
ஒரு மாதிரி ஒரு பிரான்ஸ் கலர் காப்பர் கலர்ல ஒரு ஃபினிஷ். செம்ம லைட் வெயிட் பேப்பர் மாதிரி இருப்பான். ஒரு முத்து தோடு போட்டிருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனா பெருசா இருக்கும். இந்த மாதிரி எத்தனிக் வேர் போடும்போது பெரிய ஜும்கா போட்டு நம்ம பேசும்போது தலையை ஆட்டி ஆட்டி பேசும்போது ரொம்ப அழகா இருக்கும். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. எனக்கு இந்த நெக் டீடைலிங் இருக்கட்டும், இந்த ஸ்லீவ் பாத்தீங்கன்னா ஸ்லீவ் டீடைலிங் இருக்கட்டும், ஸ்லீவ் மட்டும் பாத்தீங்கன்னா பாடி வந்து எனக்கு லூஸாவே இருக்கு. பாருங்க, என் சைஸ் தான் போட்டிருக்கேன். எனக்கு வந்து பாடி லூஸா இருக்கு, ஃபுல்லா லூஸா தான் இருக்கு. ஆம் மட்டும் டைட்டா இருக்கு. ஆமை பிரிக்க முடியுமான்னு பார்த்தா நல்லா இவ்வளவு பெருசுக்கு உள்ள துணி வந்து கொடுத்துருக்காங்க. Because இது மிந்த்ரால இருந்து வாங்கினது. மிந்த்ரால வாங்கினா மட்டும்தான் இந்த மாதிரி உள்ளரெல்லாம் துணி வரதெல்லாம் வரும். இந்த மாதிரி நிறைய ப்ளீட்ஸ் வரும், லைனிங் உள்ள லாங்கா வரும். மெட்டீரியல் வந்து வச்சு யூஸ் பண்ணலாம், பல வருஷம் உழைக்கும். சரிங்களா? இது நான் தூக்கி வர விட்டுட்டேன்னா சரி, ஓகே. இது எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது. இதுக்கு மேட்ச் பண்றதுக்கு இன்விசிபிள் செயின்லாம் இப்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பெண்டன்ட்ல ரொம்ப ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு. சோ அதுல ஒண்ணு வந்து போட்டிருக்கேன். இதோட கம்மல் குட்டியா தோடு வரும். பட் இதுக்கு பெருசா போட்டு அழகா இருக்கும். ஏன்னா கழுத்து பெருசா இருக்குல்ல, அதனால பெரிய இயரிங்கா போடணும்னு இந்த ஜிம்காவோட பேர் பண்ணிருக்கேன். பிளீட்டட்ல அயன் பண்ணி வச்சுட்டு இப்படி பிரிச்சு பார்க்கும்பொழுது மயில் தோகையை விரிச்சிருக்க அளவுக்கு நல்லா சுத்தளவு பெருசா இருக்கு. இதே மாதிரி ரெப்ளிகா மத்த வெப்சைட்ஸ்ல கிடைக்கும். ஆனா இந்த அளவுக்கு சுத்தளவு இருக்குமா, குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல் இருக்குமா, உள்ள லைனிங் லாங்கா இருக்குமான்லாம் தெரியல. ஆனா இது அவ்வளவு சூப்பராவே இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. இதுல சில கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. டக்கு டக்கு டக்குன்னு சேல் ஆயிடும். தீபாவளி டைம் பணம் பார்க்காம எல்லாரும் வாங்கிருவாங்க. வேணும்ன்றவங்க ஐயோ மிஸ் பண்ணிட்டேன் கார்த்திகா அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்திருக்கீங்க. அப்படி மிஸ் பண்ணாம டக்குன்னு வாங்கி வச்சிருங்க, சரிங்களா? அண்ட் நீங்க ஏதாவது வாங்குனீங்கன்னா நான் இதுதான் வாங்கியிருக்கேன், ஆர்டர் போட்டிருக்கேன் அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எல்லாமே நான் டேக் பண்ணிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி பார்த்த குர்தா வந்து நல்லா எத்னிக் பிரிண்ட்ல பட்டு புடவை மாதிரி இருந்துச்சு. ஒரு பாவாடை சட்டை இல்ல பட்டு புடவையே நம்ம கன்வெர்ட் பண்ணா அப்படி இருக்கும் கவுனா அந்த மாதிரி இருந்தது. பட் இது வந்து பாத்தீங்கன்னா கைண்ட் ஆஃப் ஜார்ஜெட், மிக்சட் ஜார்ஜெட்டா இருக்கலாம், இல்ல என்ன மெட்டீரியல் எக்ஸாக்டா தெரியல. ஃபுல்லா புட்டா டிசைன்ல இதுவுமே ட்ரெடிஷ்னலா தான் இருக்கு. பட் இது ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு. ரொம்ப ரொம்ப இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டுமே லைட் வெயிட் தான் கம்பேரிட்டிவ்லி. அந்த ஜரிகை புடவெல்லாம் போட்டிருந்தா எவ்வளவு ஹெவியா இருக்குமோ அவ்வளவு ஹெவியா இல்ல. பட் இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டான மெட்டீரியலே. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தெரியுதுங்களா? இங்க பாருங்க, நல்லா சுற்றளவு எவ்வளவு இருக்கு பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கு. நல்லா ரெண்டு பக்கம் பாருங்க, ப்ளீட் பெருசா கொடுத்திருக்காங்க, லைனிங்கும் லாங்கா கொடுத்திருக்காங்க. நல்ல டார்க் கிரீன், கரும் பச்சை, பாட்டில் கிரீன் ஆச்சு. இது பாட்டில் கிரீன்ல இருக்க ஃபுல்லா புட்டா டிசைன் ஜரிகையில இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கோல்டு கலர்ல மட்டும் இல்லாம இது எப்படி இருக்குன்னா லைட் கோல்டன் கலர்ல இருக்கு. டார்க் கோல்டு கலர்ல இல்லாம மைல்டான கோல்டன் கலர்ல இருக்கு. நேர்ல அவ்வளவு நல்ல கிரீன், பளிச்சு கிரீன், பாட்டில் கிரீன், பிரைட்டா இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு அந்த கலரே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. வீடியோல அந்த லைட்டிங்லாம் வச்சு உங்களுக்கு வந்து லைட்டா தெரியுதுன்னு அவர் சொல்றாரு. பட் ட்ரஸ்ட் மீ, இது நேர்ல பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். கோவிலுக்கு எல்லாம் போட்டு போனீங்க இல்ல ஃபங்க்ஷன் எல்லாம் போனீங்கன்னா இந்த கலரே பளிச்சுன்னு காமிக்கும், அந்த மாதிரி இருக்கும். சோ அதனால லாங்கா இருக்கு. கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த தகடு சாரியில வர மாதிரியான பார்டர் இருக்கும்ல, அதுலயே செல்ஃப் எம்போஸ் டிசைன் இருக்கு. ஒரு நார்மல் நான் பிராண்டட் ஸ்லிப்பர் தான் இது, பிராண்டட் கிடையாது. ரோஸ் கோல்ட்ல இந்த மாதிரி ஃபுல்லா ஸ்டோன் வச்சு ஃப்ரண்ட்லயும் ஹீல் பேக்லயும் ஹீல் இருக்க மாதிரி நார்மல் ஸ்லிப்பர் தான் போட்டிருக்கேன், நான் பிராண்டட். இதுக்கு இயரிங் வந்து நல்லா பெருசா போட்டிருக்கேன். இது வந்து ஷோல்டர்ல போய் டச் ஆகிற அளவுக்கு இருக்கு பாருங்க.
அதனால கழுத்துக்கு நான் எதுவும் போடல, மாங்கல்யம் மட்டும் தான் இருக்கு. ஸோ இது கிரீன் கலர்ல மட்டும் இல்லாம அந்த மரூன் கலரும் இருக்கு, கிரீனும் அதுவும் இருக்கு. கான்ட்ராஸ்டா நல்லா தான் இருக்கும். இல்ல டூ மச் ஆஃப் கலர்ஸ் இல்ல, கோல்டும் கிரீன் மட்டும் தான். ஸோ இன்னொரு கலரும் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு அது போட்டிருக்கேன். அது கூடவே கண்ணாடி வளையல், கோல்டும் கிரீனும் இந்த மெரூனும் இருக்கு இல்லையா, அதையும் அந்த டச்சை நான் இங்க கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ தீபாவளிக்கு கண்ணாடி வளையல் போட்டுக்கலாம்னு கல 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 கலன்னு போட்டுக்கிட்டேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இந்த குர்தாவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. டைட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இங்க சைட்ல மேல ஒரு நாட், கீழே ஒரு நாட்ல நல்லா லாங்கா ரெண்டு நாட்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் அதை வச்சுதான் டைட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா லூஸாவே இருக்கு. என்னுடைய சைஸ்க்கு தாராளமா நம்ம சைடு பிடிச்சு கூட போட்டுக்கலாம். நல்ல லைனிங் லாங்கா இருக்கு. செம்ம கலர், ரொம்ப அழகா இருக்கு. போட்டோஸ் அட்டாச் பண்றேன். இதுல எது ஃபர்ஸ்ட் எனக்கு இது, செகண்ட் இது, தேர்ட் இது, ஃபோர்த் இது, ஃபிஃப்த் தான் எனக்கு இது அப்படின்னு உங்களுக்கு பிடிச்ச ஹையரார்கி இருக்கும்ல, அந்த ஆர்டர் இருக்கும்ல, அந்த ஆர்டர்ல உங்களோட கமெண்ட்ஸ்ல வந்து எனக்கு சொன்னீங்கன்னா யாருக்கு அதிகமா ஃபர்ஸ்ட் பிடிச்சிருக்கோ அதை நான் என் பர்த்டேக்கு போட்டுக்கலாம்னு இருக்கேன். ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, சரிங்களா? நீங்க வாங்கிட்டீங்கன்னா என்ன வாங்குனீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சில குர்தாஸ் அக்காவுமே ஆர்டர் போட்டிருக்காங்க, வந்ததுக்கு அப்புறம் பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு. நாங்க ரெண்டு பேரும் ட்வின் பண்ணும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அன்னைக்கு நீங்க நினைச்சிடக்கூடாது மிஸ் பண்ணிட்டேன்டா இதை வாங்குறதுக்கு அவுட் ஆஃப் ஸ்டாக்ல போயிடுச்சு. டக்குன்னு பிடிச்சதுன்னா டக்குன்னு வாங்கிருங்க, சரிங்களா? சந்தா ஓ சந்தா எப்படி இருக்கு, எவ்வளவு பெருசா இருக்கு. இவள் சம்மதம் தந்தா அழகா இருக்குல்ல, சூப்பரா இருக்குங்க. சான்ஸே அளவு எடுத்து பொட்டிக்கு போய் அளவு கொடுத்து ஒரு மெட்டீரியல் எடுத்து கொடுத்து தச்சு கொடுங்கன்னு சொல்லி அப்படியே கச்சுன்னு வாங்கின மாதிரி இருக்கு.
அளவு எடுத்த மாதிரி இருக்கு.
ஆம் ஹோல் இருக்கட்டும், லென்த் இருக்கட்டும், இந்த ஆம் ஹோல், ஆம், இந்த பஸ்ட் சைஸ், வேஸ்ட் சைஸ் எல்லாமே அப்படியே கச்சுன்னு போய் உட்காந்துருக்கு. செம்ம ஃபிட்டு. சப்போஸ் உங்க சைஸ் உங்களுக்கு தெரியலன்னா நீங்க ஒரு எப்பவுமே யூஸ்ஃபுல்லா நீங்க, ஐ மீன் யூஸ்வலா நீங்க வாங்குற ஒரு சைஸை வந்து நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் லூஸா இருக்கு, கம்மியா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஈஸி எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன்லாம் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு அழகான ப்ளூல ரொம்ப சட்டிலா இருக்கக்கூடிய ஒரு கவுன், நெட்டட் மெட்டீரியல்ல வருது. லாங்கா லைனிங் இருக்கு, அது ரொம்ப முக்கியம். ரொம்ப ஷார்ட்டான லைனிங் இருந்தா ரொம்ப லோக்கலா இருக்கும். லாங் லைனிங் இருக்கும்போது ஒரு நீட் ஃபினிஷ்ல அழகா இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு. Too much of layers of அந்த உள்ள லேயரிங் கொடுத்துருப்பாங்கல்ல லைனிங்க்கு, அந்த மாதிரிலாம் இல்ல, கேன்லாம் இல்ல. ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு, ஈஸியா இருக்கு. அண்ட் இந்த பாடி ஃபுல்லாவுமே உங்களுக்கு கஜ கஜன்னு இல்லாம பாடி ஃபுல்லா உங்களுக்கு சாலிட்ல பிளெயினா போயிடுது. மேல யோக் லைன் மட்டும் ஸ்லீவ்ஸ்க்கு மட்டும் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. மைல்டான கோல்ட்ல கொடுத்துருக்காங்க. காடி அப்படியே அடிக்கிற மாதிரி too much of attention seeking மாதிரி இல்ல, ரொம்ப மைல்டா நீட்டா அழகா இருக்குன்னு சொல்லுவேன். என்னுடைய ஏஜ் குரூப்ல இருக்கவங்க ஏர்லி 30s, nearing 35, mid 30ஸ்ல தான் இருக்கீங்கன்னா கவுன் போடலாமா, நல்லா இருக்குமா நமக்கு அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. புன்னகை இருந்தா போதும், ஒரு கான்பிடன்ஸ் இருந்தா போதும், டீசென்டா எப்படி வேணாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணலாம். ரொம்ப டீசென்டா தான் இருக்கு இந்த ட்ரெஸ். ஸோ தாராளமா நீங்க போடலாம், கான்பிடென்டா போடுங்க. இதுக்கு நான் கூட பேர் பண்ணிருக்கிறது என்னுடைய சோல்மேட் ஃப்ரெண்ட் கேரமல் கிஃப்ட் பண்ண ஒரு கொரியன் இயரிங். இது லைட் வெயிட்ல பேப்பர் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொரியன் இயரிங்ஸ்லாம் ஆன்லைன்ல கூட நிறைய கிடைக்குது. வேணுன்றவங்க கண்டிப்பா செக் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் ஒரு ஸ்மார்ட் வாட்ச், கோல்டன் கலர்ல ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்து பேர் பண்ணிருக்கேன். அடுத்து இதுவும் ஆன்லைன்ல வாங்கின ஒரு கடா தான். பேர் ஆஃப் பேங்கிள்ஸ் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கடா மாதிரி வரும், கிளச் மாதிரி, அது பேர் பண்ணிருக்கேன். அண்ட் மோச்சில இருந்து இந்த மாதிரி ஒரு சில்வர்ல ஒரு ஃபுட்வேர் வந்து போட்டிருக்கேன். ஸோ செயின் வந்து ஒரு இன்ஃபினிட்டி செயின் என்கிட்ட இருந்தது இது. ஸோ இது போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஆன்லைன்லயும் கிடைக்குது, நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கோல்ட்லயுமே கிடைக்குது, ரோஸ் கோல்ட்லயுமே கிடைக்குது, ஜுவல்லரி ஷாப்ல நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கலர் ஆப்ஷன்ஸோ சைஸ் ஆப்ஷன்ஸோ ஸ்டாக் அவுட் ஆயிட்டே இருக்கு. தீபாவளி சீசன் எல்லாருமே பணம் சேலரி வந்தோன்னா டக்கு டக்குன்னு வாங்கிடுவாங்க. நான் இதை நிறைய வாட்டி ஃபேஸ் பண்ணிருக்கேன். தீபாவளி ஷாப்பிங்ல நான் ஆசைப்பட்டு விஷ்லிஸ்ட்ல வச்சதெல்லாம், ஏன்னா அந்த சமயத்துலதான் என் பர்த்டே வருமா, நான் ஆசைப்பட்டு வச்சிருப்பேன், பார்த்தா சைஸ் இருக்காது எனக்கு. நான் கேட்ட கலர் இல்லாம வேற கலர் வாங்குற மாதிரி ஆயிடும் ஆன்லைன்ல. ஏன்னா லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு எல்லாருமே வாங்கிடுவாங்க. ஸோ பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு வாங்கிருங்க. மிஸ் பண்ணிட்டோம் நாளைக்கு ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, அதனால நான் இதை சொல்றேன். வாங்கியே ஆகணும்னு யாரையும் ஃபோர்ஸ் பண்ணல. பிடிக்குது வாங்கணும்னு நினைக்கிறவங்க என் ரிவ்யூவை 8 வருஷமா பாத்துட்டு இருக்கீங்க, கண்டிப்பா நம்பிக்கை உள்ளவங்க வாங்கியிருக்கீங்க, வாங்கவும் செய்வீங்க. பட் என்னன்னா அவுட் ஆஃப் ஸ்டாக் டக் டக்குன்னு போயிடுது. அதனால நீங்க பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அப்பெல்லாம் ஆன்லைனுக்கு வந்து பயந்துட்டு இருந்தாங்க, இப்ப எல்லாருமே ஆன்லைன்ல வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்டாக் அவுட் ஆயிடுது. என்கிட்ட ஷார்ட்ஸ்ல பாக்குறவங்களா கேக்குறீங்க, அக்கா அவுட் ஆஃப் ஸ்டாக்கா, லிங்க் கொடுங்க லிங்க் கொடுங்கன்னு. ஏன்னா அது அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு, இனிமே அது வராது, திருப்பி ரீஸ்டாக் ஆனாதான் அது வரும். அப்ப நான் என்ன பண்ண முடியும், லிங்க் கொடுங்கன்னு கேட்டா. அதனாலதான் டக்கு டக்குன்னு பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க, சரிங்களா? இது பர்த்டேக்கு வச்சுக்கிட்டுமா, இல்லைன்னா தீபாவளிக்கு போடட்டுமா? அந்த எத்னிக்லாம் தீபாவளிக்கு நல்லா இருக்குல்ல, இது பர்த்டேக்கு கேக் எல்லாம் கட் பண்ணிட்டு ஜியோட அப்படியே ஒரு டேட் நைட் எல்லாம் போயிட்டு வரதுக்கு அழகா இருக்குல்ல, லைட் வெயிட்டா. எதை எதுக்கு போட்டுக்கிட்டோம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், மயில் டான்ஸ் ஆடலாம் நம்ம, நல்லா ஹா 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 அப்படி ஆடலாம், அப்படியே சுத்தலாம். எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்களேன், நல்லா இருக்குல்ல. கவுன்ஸ் நிறைய நம்ம பார்ப்போம், கடைகள்ல பார்ப்போம், ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். அந்த காசுக்கு நம்ம சைஸுக்குலாம் இப்படி தூக்கவே முடியாது, அதுக்கு மேல ஏறவே ஏறாது. லைனிங் குட்டை குட்டையா இருக்கும். அப்படி இல்லாம நல்லா லாங்கான லைனிங் கொடுத்துருக்காங்க, நல்லா பெருசா இருக்கு. லேயர்ஸ் ஆஃப் லைனிங் நிறைய இல்ல, கேன்லாம் இல்ல. சோ கம்ஃபர்டபுளா இருக்கு வியர் பண்றதுக்கு, லைட் வெயிட்டா இருக்கு, நட்டட் மெட்டீரியல் நல்லாவே இருக்கு. வைன் கலர் எப்பவுமே நான் சொல்லுவேன், சில colours wine, purple, pink shade, சில ஷேட்ஸ்ல டிசைன் அழகா இருக்குன்னா அது நம்மள நல்லா ஒரு ரிச்சா காமிக்கும், எலிகண்டா காமிக்கும். அந்த மாதிரி கலர்ஸ் விட்டுறாதீங்கன்னு. அந்த மாதிரி ஒரு கலர் தான், அதே மாதிரி ஒரு டிசைன் தான். இந்த டிசைனுக்கு இந்த கலர் அவ்வளோ அழகா ஆப்டா இருக்கு. நம்ம பிளவுஸ்லாம் இப்ப ஸ்டிச் பண்ணும்போது நிறைய ஜன்னல் வச்சு, பேட்ச் வச்சு, நெட்டட்ல வச்சு, பேக்ல வந்து முதுகு ஓப்பன் முதுகு பெருசா வச்சுட்டு அதுல அப்படியே நெட்டு வச்சு இந்த மாதிரிலாம் தைக்கிறோம். சோ அந்த மாதிரி நெட்டட்லயே அழகா இந்த மாதிரி ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. அதுவும் பஃப் கை, கோவை சரளாமா சொல்ற மாதிரி பஃப் கையில இருக்குது. அண்ட் யோக்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இந்த மாதிரி சம்கி ஒர்க்ஸ் இருக்கு. அந்த சம்கி ஒர்க்ஸ் ரொம்ப டீசென்ட் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஃபிட் வந்து ரொம்ப பர்ஃபெக்ட் ஃபிட்ல இருக்கு. எனக்கு இது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு. ரொம்ப டைட்டா அப்படியே கச்சுன்னு உட்காரல, ஒரு சுத்து கொஞ்சம் லூஸா தான் இருக்கு, கம்ஃபர்டபுளா தான் இருக்கு, அழகா தான் இருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். என்ன குண்டாவும் காமிக்கல, இப்படி ரொம்ப ஒடுக்கா அப்படியே அன்கம்ஃபர்டபுளாவும் இல்ல, நல்லா ஃப்ரீயாவே இருக்கு. உட்கார்ந்து எந்திரிச்சுலாம் போட்டுக்கிற மாதிரி நல்லாவே இருக்கு. இதுக்கு பேர் பண்ணிருக்கக்கூடிய இயரிங் I think கோல்ட்ல போட்டிருக்கேன். கோல்டு தானே இது? கோல்டு ஸ்டோன்ஸ்ல எவ்வளவு நேரம் யோசிச்சு சொல்றீங்க?
Gold colour stones.
நானும் அது பார்க்கல, நீங்க கேமரா வழியா கண்ணு பார்த்துன்னு இருக்கீங்க. யோசி அந்த கோல்டு இல்லைங்க, ஐயோ கோல்டன் கலர்ல இருக்கக்கூடிய ஸ்டோன்ல போட்ட இயரிங் இவ்வளோ.
கோல்டுன்னா நான் தங்கம் நினைச்சிட்டேன்டா. எனக்கு தெரியும், வாங்கிட்டு நினைச்சேன் ஃபர்ஸ்ட்.
வாங்கிட்டாலும் ஏங்க ஒரு ரூபா சம்பாரிச்சாலும் அவர்கிட்ட தாங்க கொடுக்குறேன். எல்லா லேடிஸையும் கேளுங்க, ஏடிஎம் கார்டுல இருந்து டெபிட் கார்டுல இருந்து எல்லாம் பொண்டாட்டி வாங்கி வச்சுன்னு புருஷனுக்கு ரொம்ப அப்படியே குடைச்சல் கொடுப்பாங்க.
திடீர்னு ஏதோ கோல்டு.
இந்த வருஷத்துல நான் எல்லாமே புருஷன்ட்ட தான் கொடுத்துருக்கேன். 2025ல இண்டிபெண்டன்ட் உமனா இருந்தாலும் அவருக்கு பின்னாடி தான் நிக்கக்கூடிய உமன். ஆமாவா இல்லையா? உண்மையா சொல்லுங்க.
ஆமாண்டா ஆமாண்டா.
இல்லைன்னு மட்டும் சொல்லியிருக்கணும்.
இல்லடா, திடீர்னு கோல்டு கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்டா.
ஆனா கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துருவாரு. வாங்கலன்னா இங்க ஒரு பிரச்சனை இருக்கும், அது வேற விஷயம். என் பர்த்டே மந்த் வரல, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துருவாரு அவரு. சரி ஓகே. ஆனா சம்பாரிச்சா எல்லாத்தையும் அவர்கிட்ட தான் கொடுக்குறேன். அவருக்கு தெரியாம கோல்டு வாங்கிட்டானோ. அப்பா எங்க வீட்டுல எப்பவுமே மூடு மந்திரம்லாம் எதுவுமே கிடையாது. ஓப்பன் புக் நாங்க ரெண்டு பேருமே. எந்த பாஸ்வேர்ட்ஸுமே எங்களுக்குள்ள எல்லாமே ஓப்பன் தான். எங்களுக்குன்னு எதுவுமே பிரைவசி எல்லாம் கிடையாது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள என்ன பிரைவசி வேண்டி கிடக்கு? நான் 100% true, he is 100% true, அப்படிதான் இருப்போம். ஸோ இதுக்கு வாட்ச் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி மைக்கேல் கார்ஸ்ல இந்த வாட்ச் வந்து போட்டிருக்கேன். ரொம்பவே அழகா ஆப்டா சூப்பரா செட் ஆயிடுச்சு. அண்ட் கோல்டன் ஸ்டோன்ல போட்டிருந்தேன் இல்லையா, அங்கதான் விட்டேன். அந்த இயரிங் வந்து போட்டிருக்கேன். இது ஆர்டிபிஷியல் தான், அழுத்தம் திருத்தமா இங்க சொல்லிக்கிறேன். அப்புறமா ஏற்கனவே நான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ட்ரெஸ்ஸுக்கு போட்டல அந்த காப்பு போட்டிருக்கேன். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ட்ரெஸ்க்கு நான் போட்டு காமிச்சேனே அந்த மோச்சி ஸ்லிப்பர் தான் போட்டிருக்கேன். பிரவுன்ல சூப்பரா மேட்ச் ஆயிடுச்சு. ஆக்சுவலி எனக்கு அப்படியே வேர்த்து ஒழுகிக்கிட்டு இருக்கு, ஊத்திக்கிட்டு இருக்கு. ஃபேன் எல்லாம் போட்டாக்கா உங்களுக்கு சவுண்ட் வந்து நாய்ஸ் டிஸ்டர்ப் ஆகும். ரூம்ல இருக்க ஏசியோடதே வந்து பாத்தீங்கன்னா ஒயின்னு பின்னாடி ஓடிட்டு இருக்கு சவுண்ட். மைக்கு போட்டு அது உங்களுக்கு கொஞ்சம் எங்கேயோ பேக்ரவுண்ட்ல லைட்டா தான் கேட்கும். ஃபேன் எல்லாம் போட்டுட்டு எடுத்தா எனக்கு குளு குளுன்னு இருக்கும். ஆனா உங்களுக்கு நாய்ஸ் டிஸ்டர்பன்ஸா இருக்கும். அதை குவாலிட்டியா வீடியோ கொடுக்கணுன்றதுக்காகனே நான் அதெல்லாம் இல்லாம வந்து போய் 10 ட்ரெஸ் மாத்தி அதுக்கு ஆக்சசரிஸ் எல்லாம் மாத்தி காமிக்கிறேன். இந்த எஃபோர்ட் கார்த்திகா 8 வருஷமா விடாம நமக்காக இதை செய்யறா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைக் கொடுக்க மறக்காதீங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கேசி ஃபேமிலினா சேர்ந்துருங்க. ஷாப்பிங் ஹால்னு பாத்தீங்கன்னா Karthikha Channel போட்டீங்கன்னா லிஸ்ட் போயிட்டே இருக்கும், பக்கம் பக்கமா போவோம். நான் போட்ட தௌசண்ட்ஸ் ஆஃப் வீடியோஸ்ல பாதி பர்சன்டேஜ்க்கு அட்லீஸ்ட் ஒரு 40% ஷாப்பிங் இருக்கும்னு நினைக்கிறேன், ரிவ்யூஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். எதனால அதை சொல்றேன்னா 8 வருஷமா நான் இன்னமும் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கேன்னா அவ்வளவு நம்பிக்கை எங்க மேல நீங்க எல்லாம் வச்சிருக்கீங்க. சோ நிறைய இப்ப இன்ஃபுளுசர்ஸ் இருக்காங்க. எல்லாருடைய வீடியோஸும் நான் பார்த்தாலுமே சில பேரோட ரிவ்யூஸ் மட்டும்தான் நம்பி நான் வாங்குவேன். அந்த மாதிரி 8 இயர்ஸா நீங்க என்னோட ரிவ்யூஸ் நம்புறவங்களா இருக்கிறவங்க கண்டிப்பா ஷாப்பிங் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. சோ வேணுன்றவங்க கண்டிப்பா வாங்கிக்கோங்க. நம்மளோட சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸும் ஆர்டர் போடுறதுல இருந்து ஒரு வீடியோ பண்ணி உங்ககிட்ட குடுக்குற வரைக்கும் அதுக்கு அவ்வளவு பெரிய மெனக்கடல் இருக்கு. சூ மந்திர கலின்னு போட்டோன்னு ஒரு வீடியோ டக்குன்னு வந்துடாது. சத்தியமா அதுக்கு பின்னாடி ஒரு ஹார்ட் ஒர்க் இருக்கு. அந்த ஹார்ட் ஒர்க்குக்காக என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா 8 இயர்ஸ் அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், லைக் பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. It really means a lot to me, சரிங்களா? சோ இந்த ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையுமே டேக் பண்ணி விட்டுருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் எது, செகண்ட் எது, தேர்ட் எதுன்னு உங்களுக்கு எது பிடிச்சது அப்படின்றத லிஸ்ட் அவுட் பண்ணி எனக்கு கமெண்ட்ஸ்ல சொன்னீங்கன்னா அதிகப்படியா ஃபர்ஸ்ட்ல எது வருதோ அதை வந்து நான் என் பர்த்டே போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன ஜி அந்த மாதிரி பண்ணலாமா, இல்ல நீங்க ஏதாவது வச்சிருக்கீங்களா மைண்ட்ல?
எனக்கு இதுக்கு முன்னாடி போட்டியில ஒரு ட்ரெஸ் ப்ளூ கலர்.
இல்ல இல்ல சொல்லாதீங்க சொல்லாதீங்க. அவர் என்ன சொல்றாரு நான் என்ன சொல்றாரு சொல்ல போறேன்றதெல்லாம் என் பர்த்டே அன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், அந்த விளாக்ல உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? சோ இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்து ரசிச்சமைக்கு நன்றிகள். எல்லா ப்ராடக்ட்டும் டேக் பண்ணிருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். அது ஃப்ரீ தான், காசு செலவுலாம் இல்ல. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் friends. Take care, tata, bye. சீக்கிரமா உங்க வீட்லயும் தீபாவளி களை கட்டட்டும்.